வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். சில வீடுகளில் வசிக்கின்ற தனுசு ராசிக்காரர்களுக்கு சனியினால் பாதிப்பு, கண்டகச் சனியினால் பாதிப்பு, ஏழரை சனியினால் பாதிப்பு, அஷ்டம சனியினால் பாதிப்பு போன்ற சனியின் பாதிப்பினால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் துயரங்களை எல்லாம் விளக்கக்கூடிய மூலிகை சிவன்மூலி, பெருமருந்து, தராசுக்கொடி, உரிக்கொடி என்று அழைக்கின்ற இந்த மூலிகையின் வேரை எடுத்து வெள்ளித்தாயத்திலே அடைத்து வலது புஜத்தில் கட்டிக்கொண்டால் அவர்களுக்கு ஏற்படுகின்ற அனைத்து தோஷங்களும் விலகும். சில வீடுகளில் ஏற்படுகின்ற தோஷங்களும் பரிபூர்ணமாக குணமடையும். சில வீடுகளில் புதிதாக குடிபோயிருப்போம். அந்த வீடுகளில் இருக்கின்ற சில வாஸ்து தோஷங்களால் ஏற்படுகின்ற பிரச்சனைகளும் இதனால் சரி செய்யப்படுகிறது. ஆகவே இதை சிவனார் மூலி என்று அழைக்கின்றார்கள். சிவன் மூலி, தராசுக்கொடி, உரிக்கொடி என்றெல்லாம் அழைக்கின்றார்கள். பெருமருந்து என்று இதை கூறுகின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த மூலிகையின் வேரை எடுத்து வலது புஜத்தில் வெள்ளித்தாயத்தில் அடைத்து போட்டுக்கொண்டால் வருகின்ற துன்பங்கள் அனைத்தும் விலகும்.